அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய தந்தை ஆசர் இருவருக்கும் இடையில் நடந்த நிகழ்வை குறித்து நேற்று நாம் இங்கு கேட்டிருக்கின்றோம். அவருடைய தந்தை ஆசர் அவர்கள் தன்னுடைய மகன் தனக்கு சொன்ன அறிவுரைகளை ஏற்காமல் ஆத்திரத்தில் கோபத்தில், நான் பெற்றெடுத்த மகன் நீயா எனக்கு உபதேசிக்கிறாய் என்று கூறி, என்னை விட்டு வெகு தொலைவுக்கு போய்விடு, இல்லை என்றால் உன்னை கல்லால் எறிந்து கொல்வேன் என்று அவர் சொன்னார். இதற்கு பிறகும் தந்தையிடத்தில் தனையனாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த அறிவுரையும் கூறினால் எடுபடாது என்பதை புரிந்து கொண்டு, கால சலாமுன் அலைக்க சஅஸ்தக்ஃபிரு லக ரப்பி இன்னஹு கான பி ஹஃபியா, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும், என் ரப்பிடத்தில் உங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன், அவன் நிச்சயமாக எனக்கு கருணை காட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொன்னார்கள். அதை போன்று உங்களை விட்டும் நீங்கள் அழைத்து பிரார்த்திக்கின்ற அந்த தெய்வங்களை விட்டும் நான் விலகி இருக்கப் போகிறேன், என்னுடைய ரப்பிடத்தில் நான் பிரார்த்திக்கிறேன், நிச்சயமாக என்னுடைய ரப்பிடத்தில் நான் பிரார்த்திப்பதால் நான் துர்ப்பாக்கியவானாக ஆக மாட்டேன் என்று இப்ராஹிம் நபி சொன்ன செய்தியை பத்தொன்பதாம் அத்தியாயம் நாற்பத்தி எட்டாம் வசனத்தில் நாம் பார்த்தோம்.
இருபத்தி ஒன்றாம் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்றாம் வசனத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தைக்குமான அந்த நிகழ்வை குறித்து அல்லாஹ் இந்த வசனத்தில் குறிப்பிடுகின்றார். வலகத் ஆத்தைனா இப்ராஹிம ருஷ்தஹு மின் கபில் வ குன்னா பிஹி ஆலிமீன். இப்ராஹிமுக்கு இதற்கு முன்னரே நாம் நேர்வழியை காட்டிவிட்டோம். இப்ராஹிம் இளமை பருவத்தில் இருக்கும் போதே அல்லாஹ் அவருக்கு இதுதான் சத்தியம், இது அசத்தியம் என்று அல்லாஹ் என்ன செய்தான், அவருக்கு காட்டிவிட்டான். ஆதலால் தான் அந்த பருவத்தில் இருக்கிற போது தன்னுடைய தந்தை பார்த்து நீங்க செய்யறது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்ல முடிந்தது. அல்லாஹ் இந்த வழிகாட்டுதலை இப்ராஹிம் நபிக்கு வழங்கவில்லை என்று சொன்னால் இப்ராஹிம் நபி தன்னுடைய தந்தையை எதிர்த்து என்ன செய்ய முடியாது, பேசியிருக்க முடியாது. ஏன்னா அந்த அறிவு இல்லை என்று சொன்னால் எதிர்த்து பேச முடியாது. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலகத் ஆத்தைனா இப்ராஹீம ருஷ்தஹு மின் கபில், இதற்கு முன்னரே இப்ராஹிமுக்கு அல்லாஹ் என்ன செய்தான், அவருக்கான வழிகாட்டுதலை நேர்வழியை அல்லாஹ் என்ன செய்தான், வழங்கிவிட்டான். வ குன்னா பிஹி ஆலிமீன், அவரை பற்றி நாம் நன்கு அறிந்தவனாக இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிவிட்டு இருபத்தி ஒன்றாம் அத்தியாயம் ஐம்பத்தி இரண்டாம் வசனத்தில் இது காலலி அபீஹி வ கௌமிஹி மா ஹாதிஹி தமாசீல், அவர் தந்தையோடு தான் முந்திய அத்தியாயத்தில் உள்ள செய்திகளை அன்பியா என்கிற பத்தொன்பதாம் மரியம் என்கிற அத்தியாயத்தில் உள்ள செய்திகளை நாம் நேற்று கேட்டோம். இப்போது தந்தையையும் கடந்து, ஏன்னா தந்தையிட்ட அறிவுரை எடுபடலை, தந்தையை விட்டு அவர் என்ன செய்றாரு, நான் விலகிடுறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு, சொல்றாரு. சொன்னதற்கு பிறகு இப்ராஹிம் நபி அடுத்து கட்டமாக என்ன செய்றாரு, தந்தையிட்ட மட்டும் சொன்ன வேலைக்காகாது, தந்தையிடத்திலும் தான் சார்ந்த சமூகத்திடத்திலும் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி அடுத்த அஸ்திரத்தை என்ன செய்றாரு, எடுக்கிறார். இது காலலி அபீஹி வ கௌமிஹி, அவர் தன் தந்தையிடத்திலும் தான் சார்ந்த சமூகத்திடத்திலும் சொன்னதை நபியை நினைத்து பாருங்கள். என்ன சொன்னார்? மா ஹாதிஹி தமாசீல் அல்லத்தி அன்தும் லஹா ஆகிஃபூன், இது என்ன சிலைகள், இதற்கு போய் நீங்கள் வழிபாடு செய்கின்றீர்களே என்று அவர் தன்னுடைய தாப்பட்டை சொன்னாரு. அந்த வாழ்ந்த அவருடைய சமூகத்திடத்திலும் என்ன செய்தார், அவர் சொன்னார். அப்போ அவங்க அதுக்கு என்ன பதில் சொல்லியிருப்பாங்க? காலு வஜதனா ஆபானா லஹா ஆபிதீன், அப்பா இப்படித்தான் எங்களுடைய முன்னோர்கள் வழிபாடு செய்து வந்திருக்கிறார்கள், முன்னோர்கள் வழிபாடு செய்து வந்திருக்கிறார்கள், ஆதலால் நாங்களும் அதை என்ன செய்வோம் செய்வோம் என்று என்ன செய்றாங்க, பதில் சொல்றாங்க. இந்த பதில் இப்ராஹிம் நபி காலத்துல சொன்ன பதில் அல்ல.
நபியுடைய காலத்திலும் அதுதான் பதிலா சொன்னாங்க. இப்பவும் இதே பதில் தான் என்ன செய்றாங்க நம்ம சமூகத்தில் உள்ளவங்க சொல்றாங்க. முன்னோர்களுக்கெல்லாம் தெரியாம போச்சு எல்லாமே. என்ன பாட்டம் முப்பாட்டம் எல்லாரும் சேர்ந்து துராத்துக்காக்கு தமிழ் கூட எடுத்தானே இருக்காங்க, என்ன உருசு எடுத்து தான் இருந்திருக்காங்க, மூலத்து வயதாக இருந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன அறிவில்லாமல் போச்சு, அவங்களாம் முட்டாள்களா என்று நம் சமூகத்தை சார்ந்தவர்கள் எப்படி சொல்கிறார்களோ இதே போன்றுதான் பிற சித்தாந்தவாதிகளும் இதே தான் என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. எங்க முன்னோர்கள் காலகாலமாக நாங்கள் இதை தான் செய்து வருகிறோம், சாமிகளையும் சிலைகளையும் மரங்களையும் கொடிகளையும் மட்டைகளையும் வழிபாடு செய்வதுதான் எங்களுடைய முன்னோர்களுடைய பரம்பரை பண்பாடு, ஆதலால் அதைத்தான் நாங்கள் செய்கிறோம் என்று இப்ராஹிம் நபியும் அவரை சார்ந்த அந்த இப்ராஹிம் நபியுடைய தகப்பனும் அவரை சார்ந்த அந்த சமூகமும் என்ன பதில் சொன்னது. இது இருபத்தி ஒன்னாம் அத்தியாயம் ஐம்பத்தி மூணாம் வசனத்துல அல்லாஹ் என்ன சொன்னா சொல்லி காட்டுறான். ஐம்பத்தி நாலாம் வசனத்துல என்ன சொல்கிறான்னு சொன்னால், கால இப்ராஹிம் நபி கேட்கிறார், எப்பா நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா உங்களுடைய முன்னோர்கள் வழிபாடு செய்ததாக நீங்க சொல்கின்றீர்களே, அந்த முன்னோர்கள் வழிகேட்டில் இருந்தாலுமா நீங்க அதை வந்து வழிபாடு செய்வீங்க, அதை ஏற்றுக்கொள்வீங்க என்று இப்ராஹிம் நபி என்ன செய்றாரு, அந்த மக்களை பார்த்து கேட்கிறார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், காலு கால லகது குன்தும் அன்தும் வ ஆபாவுக்கும் ஃபீ ضலாலின் முபீன். நீங்களும் உங்களுடைய முன்னோர்களும் பகிரங்க வழிகேட்டில் இருந்தாலுமா நீங்க இந்த சிலையை வழிபாடு செய்வீர்கள்? கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? கொஞ்சமாவது புத்தி வேண்டாமா? அவங்க தான் தப்பு பண்ணிட்டாங்க, நாங்களும் அதே தப்பு பண்ணுவோங்கிறது வந்து அது அறிவுடைமை ஆகுமா? ஆகாது இல்ல. அவங்க தான் குடிசையில வாழ்ந்தாங்க, ஓட்டு வீட்டுல வாழ்ந்தாங்க, இப்ப நாமளும் குடிசையில தான் வாழணும்னு சொல்லி நீங்க முடிவு எடுக்கிறீங்களா? இல்லை இல்ல. அதுல இருந்து நீங்க மற்ற விஷயங்களை மேம்படுறீங்க, அதுல இருந்து கொஞ்சம் முன்னேறணும்னு நினைக்கிறீங்க. அது மாதிரி வாங்க, யோசனை பண்ணி பாருங்க, அவங்க செஞ்சது சரியா தப்பா அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்தித்து பாருங்க என்று இப்ராஹிம் நபி என்ன செய்றாரு, அந்த மக்களுக்கு என்ன செய்றார், சொல்லி காட்டுகிறார். அப்போது அந்த மக்கள் இப்ராஹிம் நபியை பார்த்து கேட்கின்றார்கள், காலு அஜித்தனா பில் ஹக் அம் அன்த மினல் லாஇபீன். இப்ராஹிம், நீ உண்மையைத்தான் சொல்கிறாய், இல்லை நீ விடைக்கிறியா, சும்மா விளையாட்டா தான் என்கிட்ட இது மாதிரி பேசுறியா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த வயசுல உள்ள ஆள் பெரிய அளவுக்கு ரொம்ப மெச்சூர்டான, ரொம்ப அதாவது பருவம் ரொம்ப பருவம் அடைந்து பெரிய அளவுக்கு ரொம்ப அதாவது சர்வீஸ்லாம் உள்ளவர் கிடையாது, ரொம்ப பக்குவப்பட்டவர் கிடையாது. அந்த பருவத்தில் உள்ளவர் இப்படி சொல்லும் போது நாமளே என்ன செய்வோம், நீ என்ன எனக்கு கேள்வி பண்ற என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்மளை விட வயது குறைந்த ஒரு ஆள் ஒண்ணு சொன்னா நம்ம அதை வந்து என்ன சொல்கிறார் என்று கூட யோசிக்க மாட்டோம். நீ என்ன சொல்ல, நான் என்ன கேட்கறது, நீ என்ன கேள்வி பண்றியா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடுவோம். இதே மாதிரி என்ன செய்றாங்க, இப்ராஹிம் நபியை பார்த்து அந்த மக்கள் கேட்டாங்க, காலு அஜித்தனா பில் ஹக் அம் அன்த மினல் லாஇபீன். நீ உண்மையைத்தான் சொல்கிறாயா, இல்ல நீ வந்து விடைக்கிறியா, விளையாடுகிறாயா என்று என்ன செய்தார்கள் கேட்டார்கள். இது இருபத்தி ஒன்னாம் அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்தாம் வசனம். ஐம்பத்தி ஆறாம் வசனத்துல இப்ராஹிம் நபி சொல்கிறார், கால பல் ரப்புக்கும் இல்ல இல்ல, உங்களுடைய இரட்சகன் என்ன ரப்பு சமாவாத்தி வல்லாரு அல்லதி ஃபதரஹுன்ன, உங்களுடைய இரட்சகன் யார் தெரியுமா? அவன்தான் வானங்களுக்கும் பூமிக்கும் இரட்சகன். அவன்தான் வானங்களையும் பூமியையும் முன்மாதிரி என்று படைத்தவன். உலகத்துல எவ்வளவு பெரிய அரிய கண்டுபிடிப்பாக இருந்தாலும் அதுக்கு ஏதாவது ஒரு முன்னுதாரணம் இருக்கும். முன்னுதாரணம் இல்லாம வேற புதுசா என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. ஒண்ணுல இருந்து ஒண்ணு, அதுல இருந்து இன்னொன்னு, அதுல இருந்து இன்னொன்னு, இப்படித்தான் என்ன செய்ய முடியும், கண்டுபிடிக்க முடியும். வந்திருக்கிற கண்டுபிடிப்புகள் எல்லாமே அப்படித்தான். ஆனால் அல்லாஹ்வை பொறுத்தளவுல அவனுக்கு இதெல்லாம் என்ன தேவையில்லை. அவன் எந்த முன்மாதிரியும் இல்லாமல் எல்லாவற்றையும் படைக்கக்கூடியவன். வானங்களையும் பூமியும் அப்படித்தான் என்ன முன்மாதிரி என்று அவன் படைத்திருக்கிறான். வஅன அலா தாலிக மினஷ் ஷாஹிதீன். அவன் இப்படி முன்மாதிரி படைத்தான் என்பதற்கு யாரெல்லாம் சாட்சி சொல்வார்களோ நானும் அவர்களில் ஒருவனாக இருப்பேன் என்று அந்த மக்களை பார்த்து இப்ராஹிம் நபி பேசினார். பேசிட்டு அடுத்து சொல்றாரு, இவங்களும் வழிக்கு வரமாட்டாங்கன்னு என்ன தெரிஞ்சு போச்சு. தகப்பன் தான் வழிக்கு வரல அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அந்த சமூகமும் இப்ராஹிம் நபியுடைய கருத்தை ஏற்கிறதுக்கு தயாராக இல்லை, விளங்கி போச்சு. இப்ப சொல்றாரு, வதல்லாஹி லஅகீதன்ன அஸ்னாமக்கும் பஅத அன் துவல்லு முத்பிரீன். அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், நீங்க இதை விட்டு திரும்பி உங்க உங்க வீட்டுக்கு நீங்க போனதுக்கு பிறகு உங்களுடைய சிலைகளை எல்லாம் நான் அடித்து நொறுக்குவேன்னு நினைக்கிறாரு. அவங்கள்ட்ட சொல்றாரு. அவங்கள்ட்ட என்ன, நான் எல்லாத்தையும் அடிச்சிருவேன், நொறுக்கிடுவேன் அப்படின்னு உடைப்பேன்னு நினைக்கிறாரு சொல்றாரு. சொன்னதுக்கு பிறகு இதை இருபத்தி ஒன்னாவது ஐம்பத்தி ஏழாம் வசனம், இருபத்தி ஒன்னாவது அத்தியாயம் ஐம்பத்தி எட்டாம் வசனத்துல இப்ராஹிம் நபி என்ன செய்தாரு? ஃபஜஅலஹும் ஜுதாதன், எல்லாத்தையும் அடிச்சு என்ன சார் பீஸ் பீஸ் ஆக்கிட்டார். எல்லாத்தையும் அடிச்சு அவங்க போனதுக்கு பிறகு இது சின்ன பையன் ஏதோ விளையாட்டா சொல்றாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் அவர் கையில கோடாரி கோடாரி வச்சு என்ன எல்லாத்தையும் தட்டு தட்டு தட்டினாரு. எல்லாம் மொத்தத்துக்கு நாலு அஞ்சா நொறுங்கி கீழே விழுந்துச்சு. ஃபஜஅலஹும் ஜுதாதா, அதை பீஸ் பீஸாக துண்டு துண்டாக என்ன செய்தார், ஆக்கினார். இல்லா கபீரல்லஹும், ஊருக்கு பெரிய சிலை இருக்குமா இல்லையா, அந்த பெரிய சிலையை தவிர மற்ற எல்லாத்தையும் சின்ன சின்ன பிள்ளை என்ன அடிச்சு முடிக்கிட்டார். ஊருக்குன்னு பெரிய திருவிழா கொண்டாடுறதுக்குன்னு ஒன்று வச்சிருப்பாங்க. இப்ப அங்கங்க சின்ன சின்ன அவுலியாக்கள் வச்சிருக்காங்களா இல்லையா, இந்த பக்கம் போனா என்ன கலந்தர் பத்தா இருப்போம் வெளில அடிச்சுட்டு இருக்காங்க, இப்போ பச்சை பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து என்ன கொடியை கொட்டுவாங்க, என்ன மேலே தானே கொட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அங்கே அந்த பக்கம் போனா சேனா, அதுக்கு மேலே இந்த பக்கம் போனா சைபுல்லா, அப்புறம் என்ன மசூது, அந்த பக்கம் போனா சிந்தாமணி, எல்லாத்தையும் சேர்த்து என்ன மக்கும் ஜான் ஜுஸ்தின்னு என்ன ஒரு குஸ்தி என்ன வச்சிருக்காங்களா இல்லையா, அது பெரிய கந்தூரி அதுக்கு பேர். இதெல்லாம் என்ன சின்ன சின்ன கந்தூரி, குட்டி கந்தூரி, அது பெரிய கந்தூரி, பெரிய சாமி அது.
இது மாதிரி ஒவ்வொரு சமூகத்திலும் என்ன அவங்க குலத்துக்கென்று ஒன்று வைத்திருப்பார்கள். மொத்தமா எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறதுக்குன்னு என்ன ஒண்ணு வச்சிருப்பாங்க. அப்ப அந்த பெரிய சிலையை மட்டும் விட்டுட்டு மற்றது எல்லாத்தையுமே என்ன அடுத்து தூள கிளப்பிட்டார். ஏன் அதை விட்டாருங்கிறதுக்கு அவரே சொல்றார், என்ன லஅல்லஹும் இறை இர்ஜிஊன், இவங்க எல்லாரும் போனவங்க திரும்பி வருவாங்க. நம்ம நம்ம குலதெய்வம் இருக்குதா இல்லாத இந்த பொடி ஏதாவது பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்கறதுக்கு என்ன செய்வாங்க, வருவாங்க. அப்படி வருவாங்கிறதுக்கு அப்படி எந்த பெருசு நான் வச்சிருக்கேன், விட்டு வச்சிருக்கேன், அம்மா வந்து பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் நபி என்ன செய்தார் செய்தார். அடுத்து இருபத்தி ஒண்ணாம் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாம் வசனத்துல காலு மன் ஃபஅல ஹாதா பி ஆலிஹத்தினா, திரும்பி வர்றாங்க எல்லாரும். திரும்பி வந்ததுக்கு அப்புறம் பார்க்குறாங்க எல்லாமே என்ன அடிச்சு நொறுங்கி பீஸ் பீஸா கிடக்குது, எல்லா சிலைகளும் என்ன நொறுங்கி கிடக்குது. அப்ப இதை செய்தது யார் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, அவங்க அவங்க பேசிக்கிறாங்க. யாரும் இந்த வேலையை பார்த்தது அப்படி பேசுவோமா இல்லையா? இது மாதிரி அவங்களுக்குள்ள என்ன இந்த வேலையை பார்த்தது யாரு, நம்ம குலதெய்வத்தை குப்புற கவுத்திட்டானே யாரா இது அப்படின்னு சொல்லி என்ன அவங்க அவங்க என்ன செய்றாங்க பேசிக்கிறாங்க. அப்படி பேசும்போது இன்னஹு லமின ஸாலிமீன், இதை செய்தது நிச்சயமா கொடியவனாகத்தான் இருப்பான், அவன் அநியாயக்காரனாக தான் இருப்பான் அப்படின்னு என்ன சொன்னாங்க. காலு சமிஅனா ஃபதன் யதுகுருஹும் யுகால் லஹு இப்ராஹிம். அப்போ அவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல, இதை செய்தது ஒரு கொடியன். ஃபதன்னா என்னதுங்க, வாலிபன். நம்ம நம்ம மொழியில சொன்னா என்ன, கொடியன். அப்போ ஒரு வாலிபன், அவன் பேரு இப்ராஹிம், அவன் தான் இதை செய்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்க பேசிக்கிறாங்க. ஏன்னா அவர் தானே சொன்னது, அவர் தான் நீங்க திரும்பி போங்க, நீங்க போனதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன், என் வேலையை நான் காட்டுவேன்னு சொல்லி சொன்னாரா இல்லையா? அது மாதிரி போன நேரம் பார்த்து அவர் வேலையை காட்டிட்டார். திரும்பி இவங்க வந்து பார்க்குறாங்க, பெருசு மட்டும் என்ன இருக்குது, அது கழுத்துல கோடாரி தொங்குது, அப்ப மத்த எல்லாம் என்ன நொறுங்கி கிடக்குது. அப்ப இது யார் செய்திருப்பார், யார் செஞ்சிருப்பா, யார் செஞ்சிருப்பாங்க போது அந்த இப்ராஹிம்னு ஒரு இருந்தா அந்த ஆள் தான் இதை செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்க பேசிக்கிறாங்க. அதுதான் நான் சொல்றேன். அப்போ அவர் சிறு வயதில் இருக்கும் போதே தந்தையை பார்த்து அவர் எப்படி இது தப்பு, இப்படி செய்யாதீங்க, காது கேட்காது, எந்த நன்மையும் தீமையும் செய்யாது, நீங்க கேட்பதற்கு எந்த பதிலையும் தராது, இதை போய் நீங்க வணங்குறீங்களே, இதை போய் கடவுள் நீங்க சொல்றீங்களே என்று எப்படி அவர் சொல்ல முடிந்தது? அல்லாஹ் என்ன செய்கிறான், அந்த பருவத்திலேயே அவருக்கு அல்லாஹ் என்ன செய்றான், ஞானத்தை நேர் வழியை அல்லாஹ் என்ன செய்கிறான் காட்டினான். அதான் வலகத் ஆத்தீனா இப்ராஹிம் ருஷ்தஹு மின் கபில், இதுக்கு முன்னாலே இப்ராஹிமுக்கு அவருக்கான நேர் வழியை நாம் காட்டினோம். அப்படி அவருக்கு காட்டினனாலதான் தகப்பனை பார்த்து என்ன தவறு என்று சொல்ல முடிந்தது, தன் சமூகத்தை பார்த்து அவர்கள் செய்யக்கூடியது தவறு என்று அவரால் சொல்ல முடிந்தது. அதே வார்த்தையை தான் இங்கே என்ன செய்றாங்க பயன்படுத்துறாங்க. ஒரு கொடிய இப்ராஹிம்னு அவருக்கு பேரு, அவர் தான் இதை செய்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களா என்ன செய்றாங்க பேசிக்கிறாங்க. அப்படி பேசின உடனே விடுவாங்களா? காலு ஃபஅத்து பிஹி அலா அயுனின் நாஸ், புர்றாங்க மக்கள் சபையில கொண்டு வந்து நிப்பாட்டுங்க அவனை அப்படின்னு சொல்லி என்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, குடிக்க சொல்றாங்க. குடிச்சு மக்கள் கண்ணுக்கு முன்னால் எப்படி ஃபஅத்து பிஹி அலா அயுனின் நாஸ், மக்கள் கண்ணுக்கு முன்னால அவரை கொண்டு என்ன வாருங்கள், கொண்டு நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. லஅல்லஹும் யஷ்ஹதூன், மக்கள் எல்லாம் பார்க்கணும், உங்க உங்க தெய்வங்களை அடிச்சு நொறுக்குனது யாருன்னா இந்த பையன் தான், இந்த பையன் தான் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் என்ன செய்யணும், தெரியணும் என்பதற்காக வேண்டி அவரை கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் எங்க போக முடியும்? தப்பிச்சு வேற ஒரு நாட்டுக்கு போக முடியுமா? அவர் அங்கதானே இருப்பாரு. தேடி பிடிச்சி என்ன செய்றாங்க, அவரை கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இப்ப வந்து வேடிக்கை, எல்லாரும் கூடி இருக்கிறாங்க, மக்கள் சபை கூடி இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து கேட்கிறார்கள், காலு அந்த ஃபஅல்த ஹாதா பி ஆலிஹத்தினா யா இப்ராஹிம், ஏய் இப்ராஹிம், நீ தான் எங்களுடைய கடவுளை இது மாதிரி செய்தாயா, இந்த மாதிரி பீஸ் பீஸா துண்டு துண்டா நீ அடித்து நொறுக்கினாயா என்று என்ன செய்தாங்க கேட்டார். கேட்ட உடனே அவர் சொன்னார், கால பல், இல்ல இல்ல இல்ல, நான் அதை செய்யல, ஃபாலோ கபீரும் ஹாதா, இதோ இந்த பெரிய சாமி இருக்குல்ல, இல்ல அது கழுத்துல கோடாரி கிடக்குல்ல, அதுதான் இதை செய்தது, அதுதான் இதை செய்தது. இங்க இப்ராஹிம் நபி என்ன செய்றார், ஒரு பொய் சொல்றார். இப்ராஹிம் நபி இங்க ஒரு ஒரு பொய்யை சொல்கிறார். எதுக்காக வேண்டி? அந்த மக்களுக்கு மண்டையில உரைக்கணுங்கிறதுக்காக. உண்மையை இப்ப அதுக்கப்புறம் வர ஆரம்பிச்சிடும். உண்மை இப்ப என்ன செய்யும், வர ஆரம்பிச்சிடும். எப்பா நான்லாம் செய்யல, ஐயையோ, இன்னும் இந்த பெரிய சிலை தான் என்ன இதையெல்லாம் செய்தது அப்படின்னு சொல்லி அவர் கபீருஹும் ஹாதா ஃபஸ்அலூஹும் இன்கானு யன்திகூன், அது பேசணும்னா நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறார் இப்ராஹிம் சொல்ல, நீங்க தான் சாமி சொல்றீங்கல்ல, கடவுள் சொல்றீங்கல்ல, என்ன நான் தான் உடைச்சேன்னு சொன்னா நீங்க கேளுங்க, நான் சொல்றேன் அதுதான் உடைச்சேன்னு நான் சொல்றேன். அப்போ அவங்க என்ன செய்வாங்க, பெரிய சாமிகிட்ட கேட்டா விட கிடைக்குமா, பதில் சொல்லுமா? சின்ன சாமி பெரிய சாமி எல்லாம் கல்லு சாமி தானே, அப்ப எப்படி அது பதில் சொல்லும்? பதில் சொல்லல. ஃபரஜஉ இலா அன்ஃபுஸிஹிம், அவங்க என்ன தங்களுக்கு தாங்களே கூறி குறுகி போனார்கள், வெக்கி வெக்கி போனார்கள். எப்படி கேட்க முடியும்? அப்ப முதல்ல சொன்னது மண்டையில உரைக்கல. இப்போ ஒரு செயலை செய்துட்டு எல்லாரும் யார் யாருன்னு கேட்கும்போது இல்ல இல்ல இந்த பெரிய சாமி சின்ன சாமிகளை எல்லாம் உடைச்சது அப்படின்னு சொல்லும் போது கண்ணை கேளுங்க அப்படின்னு சொல்லும் போது இப்ப எப்படி கேட்க முடியும்? கேட்டா பதில் சொல்லாத, காது கேட்காத அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க என்ன செய்றாங்க, வெட்கி தலை குனிந்தார்கள். இன்னக்கும் அன்தும் தாலிமூன் ஃபரஜஉ இலா அன்ஃபுஸிஹிம் ஃபகாலு இன்னக்கும் அன்தும் தாலிமூன். அப்போ அவங்க இப்போ நீங்க தான் அநியாயக்காரர்கள், இப்ப நீங்க தான் அநியாயக்காரர். நான் முதல்ல சொன்னேன்ல, நீங்க பேசினா கேட்காது, கூப்பிட்டா என்னன்னு சொல்லாது, எதுவுமே அதுக்கு நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது, தான் மீது ஒரு ஈ வந்து அமர்ந்தால் கூட அதை விரட்டாது. இதெல்லாம் வேற வேறு வசனங்கள்ல வருது. அப்படி உள்ள ஒண்ணு ஏன்பா வணங்குறீங்கன்னு நான் சொன்னேன்ல, அப்போ உங்களுக்கு காது கட்டுச்சான், உங்களுக்கு உரைச்சுதான் இல்லை. இப்போ உங்க உங்க தெய்வம் உங்க புறம் கிடக்குது, ஒழுங்கி போய் கிடக்குதுன்ன உடனே யார் நீனா நானா சொல்லி ஏன்னு கேட்குறீங்கன்னா அங்க கேளுங்க, இப்ப கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி என்ன இப்ராஹிம் நபி என்ன அங்க பார்த்து கையை காட்டிட்டார். சும்முன்கிசு அலா ரூசிஹிம், அவர்கள் தலையை தொங்க போட்டார்கள். ஏன்? அதுக்கு விட அவங்களால சொல்ல முடியாத, அதெல்லாம் முடியாது, நான் இப்ப கேட்குறேன் எங்க சாமி பேச பாரு அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இப்போ அவங்க வேற வழியே இல்லாம முதல்ல சொன்னதை நினைச்சு பார்த்துட்டு ஐயையோ வாயடைத்து போய் தலையை என்ன தொங்க போட்டாங்க. அவங்களால என்ன இப்ராஹிம் நபி சொன்னதுக்கு வேற எந்த பதிலும் என்ன செய்ய முடியல, சொல்ல முடியல. லகத் அலிம்த மா ஹாஉலாஇ யன்திகூன், லகத் அலிம்த மா ஹாஉலாஇ யன்திகூன், இவைகளெல்லாம் பேசாது என்பதை நீ அறிந்து கொண்டாய், இவைகளெல்லாம் பேசாது என்பதை நீ அறிந்து கொண்டாய் அப்படின்னு சொல்லி இருபத்தி ஒன்னாம் அத்தியாயம் அறுபத்தி ஐந்தாம் வசனத்துல என்ன அல்லாஹ் சொல்றான். அதுக்கு அடுத்து இப்ப இப்ராஹிம் கேட்கிறார், அப்ப தாபுதூன மின் தூணில்லா மாலா யன்ஃபவுக்கும் ஷைஆ வலா யதுர்ருக்கும், நீங்க எந்த நன்மையும் செய்யாத எந்த தீமையும் செய்யாத இதையா நீங்கள் வழிபாடு செய்கின்றீர்கள், வணங்குகின்றீர்கள், அல்லாவை விட்டு விட்டு இதையப்பா வணங்குறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். உஃபில்லக்கும் வலிமா தாபுதூன மின் தூணில்லா, நீங்கள் எதை வணங்குகின்றீர்களோ அது நாசமாகும். அல்லாவை விட்டு விட்டு கண்டதையெல்லாம் நீங்க வணங்குறீங்க, என்ன சி இதெல்லாம் ஒரு கடவுளா அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்றாரு சொல்லி கேட்ட. உஃப், உஃப்னா என்ன? ஏற்கனவே வேற ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய தாயர்கள் என்ன, வலா தக்குல்லஹுமா உஃப், உங்களுடைய தாயை தந்தையை சி என்று என்ன செய்யாதீங்க, சொல்லாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அதே வார்த்தை தான் இங்க என்ன, உஃபில் லக்குமா வலிமா தஅபுதூன், உங்களுக்கும் நீங்கள் வணங்கக்கூடிய அந்த தெய்வத்திற்கும் சி இதை போய் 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 வணங்குறீங்க அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் நபி என்ன செய்தாரு, பதில் சொன்னார். அப்பெல்லாம் தாக்கினும் நீங்க வணங்க மாட்டீங்களா? இவ்வளவும் நான் செஞ்சாச்சு சொல்லியாச்சு நடைமுறையில் காட்டியுமாச்சு, இன்னும் வணங்க மாட்டீங்களா அப்படின்னு ஒண்ணு அவங்க எப்படி வணங்குவாங்க? அவங்க தான் விடாப்பிடியாவில் இருக்கிறாங்க. நாங்க வலுக்கட்டாயமா என்ன யானை இல்லாட்டாலும் ஒட்டகத்தை என்ன செய்வோம், பத்திட்டு வருவோம். ஒட்டகமே இல்லாட்டாலும் குட்டியானை என்ன பத்திட்டு வருவோம். குட்டியானை இல்லாட்டாலும் என்ன செய்வோம், தலையில சுமந்துட்டு வந்துருவோம் அப்படின்னு நான் விடாப்பிடியா இருக்கும்போது எப்படி அவங்க வழங்குவாங்க? அவ்வளவுதான். அல்லாஹ் அவங்களுடைய உள்ளத்துல என்ன முத்திரையிட்டு விட்டான், விளங்க மாட்டாங்க என்பதை புரிந்து கொண்டதுனால இப்ப வேற வழியே இல்லை. இந்த ஆளை என்ன சோழியை முடிச்சாதான் சரி, யார இப்ராஹிம சோழியை முடிச்சாதான் சரி அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. காலு ஹர்ரிகு வன்சுரு ஆலிஹத்தக்கும், எப்படி போது பாருங்க, மூட்டுங்கள் நெருப்பை, என்ன நெருப்பை மூட்டி அதுல இப்ராஹிமை போட்டு இப்பமாவது உங்க தெய்வங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. வன்சுரு ஆலிஹத்தக்கும். ஏன் அந்த தெய்வம் செய்யாது? அந்த தெய்வம் இப்ராஹிமை பிடிச்சி அடிக்குமா? அந்த தெய்வம் இப்ராஹிமை பிடிச்சி எரியுமா? எரிக்குமா? எரிக்காது, அது கரிக்காது, அடிக்காது, ஒண்ணுமே செய்யாது. அப்ப நீங்களாவது செய்து உங்க தெய்வத்துக்கு என்ன செய்யுங்க, ஏதாவது ஒரு கைங்கரியம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தினர் என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. இன் குன்தும் ஃபாயிலீன். உடனே எல்லாரும் அவங்கவுங்க பங்குக்கு என்ன செஞ்சாங்க, விறகு கட்டையில கொண்டு வந்து பெரிய நெருப்பு குண்டத்தை உண்டாக்குனாங்க. உண்டாக்கி அதுல இப்ராஹிமை தூக்கி என்ன செஞ்சாங்க, போட்டாங்க. குல்னா யா நாரு கூனி பர்தம் சலாமன் அலா இப்ராஹிம். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நான் நெருப்புக்கு சொன்னேன், ஏய் நெருப்பு, நீ என்ன செய்யக்கூடாது, எரிக்கக்கூடாது, கரிக்கக்கூடாது, சுடக்கூடாது, நீ என்ன செய்யணும், அமைதியாகிவிட வேண்டும். நெருப்புக்கு எரிக்கிற கரிக்கிற தன்மை கொடுத்தது யாரு? அல்லாஹ் தானே. அப்ப அல்லாவே சொல்லிட்டான், நீ எரிக்காத கரிக்காத, அவன் பார்வை வேணா அது நெருப்பா இருக்கட்டும், அவர் வேணா உள்ள கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீ அவருக்கு என்ன குளிர்ச்சியாக ஆகிவிடு, குளிர்ச்சியாக ஆகிவிடு. இப்ப அதான் ஏசி. ஏசி என்ன, அந்த உச்சமாக போகும்போது நமக்கு அது என்ன செய்யுது, கூலாக என்ன செய்யுது வருகிறது. அந்த அதாவது ஏசியினுடைய மெத்தடே என்ன, அதுதான் நெருப்பினுடைய அந்த பவருடைய உச்சம் போய் அது குளிர்ச்சியாக நமக்கு என்ன செய்து தருகிறது. அந்த உச்சத்துக்கு போகக்கூடிய அந்த நெருப்பு குண்டம் இப்ராஹிம் நபிக்கு என்ன ஏசியாக என்ன அல்லாஹ்வுடைய உத்தரவு கணக்க அது மாறி போச்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிக்கான், அராது பிஹி கைதன் ஃபஜஅல்நாஹும் அக்ஸரீன். இப்ராஹிம் நபிக்கு பெரிய சூழ்ச்சி பண்ணாங்க, அந்த சூழ்ச்சிகளை எல்லாம் அவர்களை நாம் நஷ்டமடைந்தவர்களாக நாம் ஆக்கிவிட்டோம், அந்த சூழ்ச்சியை நஷ்டத்தில் ஆக்கிவிட்டோம், அவர்களை நாம் என்ன செய்கிறோம், நஷ்டத்தில் ஆக்கிவிட்டோம் என்று சொல்லி இருபத்தி ஒன்னாம் அத்தியாயம் எழுபத்தி எழுபதாம் வசனத்திலே அல்லாஹ் என்ன செய்றான் சொல்லி முடிக்கிறான். அப்ப பாருங்க, இப்ராஹிம் என்கிற இளைஞர் தன்னுடைய தகப்பனை நோக்கி அவர் இருப்பது, அவர் செய்வது, அவர் போவது வருவது அத்தனையும் அசத்தியம் என்பதை நேருக்கு நேராக என்ன செய்றார் சொல்லி பார்த்தார். எடுபடல. சமூகத்தை நோக்கியும் சொன்னார், அதுவும் எடுபடல. முடிந்த அளவுக்கு இறைவன் மீது நம்பிக்கை வைத்து அவர்களுக்கு செயல்முறையாக புரிய வைக்க வேண்டும் என்று என்ன செய்தாரு, செய்து முடித்தார். அதில் அவர்கள் தோற்று போனார்கள், இப்ராஹிம் என்ன ஜெயித்தார் என்பதை அப்பனுக்கும் மகனுக்குமாக நடந்த இந்த கதையை அல்லாஹ் இந்த குர்ஆன்ல என்ன செய்றார் நமக்கு சொல்லி காட்டுகிறார். இன்ஷா அல்லாஹ் தொடரும்.